Hi friends, welcome to Dhanash vlog channel. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி கட் பண்ணுறதுன்றதை நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்ப்போங்க. Next stitching video. போன வீடியோவில் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பிகினர்ஸ் நாங்கெல்லாம் எப்படி கற்றுக்கிறதுன்னு. நான் பிகினர்ஸ்க்காக தான் நான் போடுறேன். பட் நிறைய வீடியோ நம்ம போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி தான் அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு சொன்னேன். இன்னைக்கு நம்ம கட்டிங் வீடியோ வந்து லைனிங் வந்து இதை பார்த்து பிகினர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. நான் இப்போ இந்த ப்ளவுஸை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து தான் போடுவேன். கண்டிப்பாக உங்களாலையும் ஒரு லைனிங் ப்ளவுஸு சூப்பராக ஃபுல்ஃபில்லாக தச்சு முடிக்க முடியும். இதே மெத்தடில் இப்படியே ட்ரை பண்ணுங்க. நான் எப்படின்றத பார்ட் பார்ட்டாக போடுறேன், ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு பார்ட்டையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டே வாங்க. என்னோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, கோலமாக இருக்குது ப்ளவுஸ் ஃபுல்லாமே நல்லா இருந்துச்சு. சாரி ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் எப்பயுமே சாரியில் உள்ள ப்ளவுஸ் தான் அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. லைனிங்கு நான் எடுத்துக்கிட்டேன். அழகாக பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோவை பார்ட் பை பார்ட்டா ஒரு லைனிங் ப்ளவுஸை பிகினர்ஸ் நீங்கள் எவ்வளோ அழகாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ற உங்களுக்கான வீடியோ தான் இது. பிகினர்ஸ் மறக்காம ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இன்னும் மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க டவுட்டை நான் கிளியர் பண்ணுவேன். இது வரைக்கும் எனக்கு என்னோட கமெண்ட்ல நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. நான் எல்லாருக்கும் கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கேன். இனி யாருக்கும் பண்ணாம இருந்திருந்தேன்னா மறக்காம அடுத்தடுத்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுதான் சாரியோட பிளவுஸு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. காட்டன் மாதிரியான பிளவுஸ் சாரி தான் இது. கொஞ்சம் காட்டன் கொஞ்சம் பூனம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சைடு வந்து பெரிய பார்டரா இருக்கு, ஒரு சைடு வந்து சின்ன பார்டரா இருக்கு. பெரிய பார்டரா இருக்கிறத வந்து கைக்கு வைங்க சிஸ்டர், முதுகுக்கு வந்து பார்டர் தேவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, இன்னொரு சிஸ்டர் வந்து ஊக்கு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவோட இந்த பிளவுஸ் ஊக்கு, பா ஊக்கு அதெல்லாம் எப்படி வச்சு ஸ்டிச் பண்றதுன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் இந்த வீடியோஸ்ல வரிசையா இன்னைக்கு வந்து இந்த லைனிங் பிளவுஸை பார்ட் பை பார்ட்டா ஃபுல்லா ஃபினிஷ் பண்ற வரைக்கும் பார்ட் பார்ட்டா போட போறேன். இது ஃபர்ஸ்ட் பார்ட்டு. எப்படி கட் பண்றது அப்படிங்கிறது வீடியோ பார்ப்போம். ஃப்ரண்ட் பார்ட் இல்ல பேக் பார்ட்டும் பட்டி பகுதியை மட்டும் கட் பண்ணி இன்னைக்கு எடுக்கிறத இந்த வீடியோல கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பனா தான் பேக் பார்ட் தாங்க எடுக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான பகுதின்னு சொல்லலாம். அதை இழுத்துட்டோம் அப்படின்னா அழகா மற்ற எல்லா பகுதியுமே டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம லைனிங்கை முதல் இந்த மாதிரி 1 மீட்டர் லைனிங் கொடுத்துருக்காங்க. நான் தான் எடுத்தேன். 1 மீட்டர் லைனிங்கு எவ்வளோ நல்லா நீட்டாக இருக்கு. நீட்டாக இல்லை சுருக்கமாக இருக்கிற மாதிரியான பீஸில் வந்து நீங்கள் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓப்பன் மூடின பக்கம் வந்து நான் நிற்கிற பக்கத்துலையும், ஓப்பன் ஆன பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட் பக்கத்துலையும் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணுங்க. பிகினர்ஸ், இது உங்களுக்கான வீடியோ தான். மறக்காம ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. Back part blouse அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்க. அளவு பிளவுஸ் இப்போ உங்களுக்கு நீங்களே ஒரு லைனிங் பிளவுஸை எவ்வளோ அழகா ஸ்டிச் பண்ணி போடலான்றதை வந்து ஈஸியாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கட் பண்ணலாம். கரெக்டாக ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்க. அடுத்தடுத்த பாட்டு கட்டிங் வீடியோ ரெண்டு தான் பிரித்து, ஸ்டிச்சிங் ரெண்டு தான் பிரித்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி கடைசி ஊக்கு வைக்கிறது வரைக்கும் உங்களுக்கு இந்த பிளவுஸோட வீடியோஸ் நான் பார்ட் பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கேன். மொத்தமாக போட்டாலுமே ரொம்ப லென்த்தாக போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால தான் நான் பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது ஓகே அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மெதுவாக சொல்றது ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதுதான் அவங்க கொடுத்துருக்க லைனிங் ப்ளவுஸு. இந்த லைனிங் ப்ளவுஸுமே நான் ஸ்டிச் பண்ணது தான். அவங்க வந்து நமக்கு கொடுத்துருந்த அளவு ப்ளவுஸு. எனக்கு வந்து நம்ம தைச்ச அளவு ப்ளவுஸ் நமக்கே வர்றதுன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் பா நெக் வச்சு தச்சு கொடுத்தேன். பாலே வந்து ஃபுல் பா இல்லாம கொஞ்சம் சைடா தொட்டிப்பா மாதிரி வச்சு கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ அதே பிளவுஸையே அளவு கொடுத்து இந்த சாரிகளோட பிளவுஸையும் தச்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, எப்படி ஸ்டிச் பண்றதுன்னு பாருங்க. காட்டி முதல்ல வந்து எடுத்ததும் வந்து துணி வந்து அலைன்மெண்ட் வந்து சரியில்லாம இருக்குங்க. அதை என்னைக்குமே பிகினர்ஸ் வந்து கரெக்டா அலைன்மெண்ட்காக ஒரு லைன் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் ஒரு 2 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு துணியோட அவங்க கொடுக்குற துணி, சில பேர் வந்து 80 பாயிண்ட் கொடுத்துட்டு நீளமா கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து தைக்க முடியாது இல்லையா? அவங்களுக்கு வந்து பகுதியை பட்டி பகுதியை வந்து கொஞ்சம் சுருக்கிக்கலாம். இது வந்து 1 மீட்டர் தான் இவங்க தாராளமா எடுத்து கொடுத்துருந்ததுனால நான் வந்து கொஞ்சம் தாராளமாவே வச்சிருக்கேன். மேலே கீழே பார்த்தீங்கன்னா 2 1.5 இன்ச்சு கிட்ட விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் ஃபுல்லா பிளவுஸை எந்த மாதிரி மடிச்சு போட்டிருக்கேன்றதை பார்த்துக்கோங்க. கரெக்டா நம்மளோட மடிப்பு கரெக்டா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஆம்கோல் கிட்ட ஒரு லைன் குறிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் கழுத்து கிட்ட ஒரு லைன் டாட் குறிச்சிருக்கேன். மேல ஷோல்டர் கிட்ட ஒரு டாட் குறிச்சிருக்கேன். மூணு மூணு பகுதி குறிச்சிட்டேன்னா இன்ச்சு டேப்பே தேவையில்லைங்க. அளவு பிளவுஸ் மட்டுமே வச்சு எவ்வளோ அழகா ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற லைனிங் பிளவுஸ். ஓகேங்களா? இதுவும் லைனிங் பிளவுஸுங்கிறதுனால இதே அளவை அப்படியே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஷோல்டர் கிட்டையும் கழுத்துக்கிட்டையும் கரெக்டான அளவுகள். இப்போ வந்து அந்த பிளவுஸை நான் போட்டு கரெக்டான அளவை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கரெக்டான அளவை நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நான் தையலுக்கு 1/4 இன்ச்சு இப்போ எக்ஸ்ட்ராவா விட்டு ஒரு லைன் போடுறேன் பாருங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரியே ஷோல்டர் லைன்ல ஜாயின் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் கழுத்துக்கிட்ட 1/4 இன்ச்சு அது வந்து ஒரிஜினல் லைனு, ஓகேங்களா? தையல் லைனு கொஞ்சம் நல்லா அதிகமாக வச்சுருக்கேன். பானைக்குன்றதுனால நல்லா பட்டையாக கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். இந்த சைடு சோல்டருக்கு 1/4 இன்ச்சு. நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து கழுத்துக்கிட்டையும் ஒரு லைன் போட்டுருச்சு. நெக்ஸ்ட் ஷோல்டர் கிட்டையும் தையலுக்கு 1/4 இன்ச்சு, அதே மாதிரி ஆம்கோல் கிட்டையும் தையலுக்கு 1/4 இன்ச்சு. எங்க கூட்டியிருக்கேன்றதை நல்லா ஒத்து கவனிங்க. தையலுக்கு கீழே குறைச்சிடக்கூடாது. கீழே குறைச்சிட்டிங்கன்னா தையல் அந்த ஆம்கோல் வந்து இறங்கிரும், ஓகேங்களா? நான் எந்த இடத்துல தையலுக்கு குறிக்கின்றதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச்சு மேலே மேலே நோட் பண்ணிக்கோங்க. அதுதான் பிகினர்ஸ் நீங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நெக்ஸ்ட் பாருங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். மார்பு சுற்றளவு எப்பயுமே ஒரு செக் பண்ணிக்கணும். நம்ம அளவு ப்ளவுஸே போட்டு அளந்தாலுமே ஒரு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தப்பு ஏதாவது விடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம கழுத்தோட அகலத்தை வந்து நான் தையலுக்கு விடாமலே மார்க் பண்ணிட்டேன் பாருங்க. அதுக்கப்புறமா தான் நான் 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு பானைக்கு விட்டு அதுக்கப்புறமா லைன் பண்ண. இந்த தப்பை வந்து பிகினர்ஸ் நீங்கள் அடிக்கடி செய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நானே இது பண்ணுறேன் பாருங்கள். என்ன ரீசன் அப்படின்னா கொஞ்சம் வீடியோ பார்த்துக்கிட்டே நம்ம பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் நடக்கும் எனக்கு. ஆனால் நான் எப்பயுமே வந்து ஸ்டிச் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எல்லாத்தையுமே செக் பண்ணிடுவேன். அதனால் அதிகமாக தப்பு வராத அளவுக்கு பார்த்துக்குவேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பானைக்கு தொட்டிப்பா மாதிரி தான் லைட்டாக வெட்டியிருக்கேன். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக சென்டர் பாயிண்ட் பாருங்கள். ரெண்டு இதுக்கும் சென்டரில் இந்த சைடு சென்டர், இந்த சைடு சென்டருக்கு ஒரு லைன் கரெக்டாக அது இணையிற இடத்துல, அவ்வளோதாங்க. ஆம்கோல் வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். ஸ்டிச் பண்ணி பாருங்கள், பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். Back part எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமே இல்லை. பாருங்கள், கீழே நம்ம ஷோல்ட்ரு குறித்தோம், ஆம்கோல் குறித்தோம், நெக்ஸ்ட் கழுத்து அகலம் குறித்தோம், எல்லாத்துலேயுமே கால் கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, சிம்பிள். இதை மட்டும் ட்ரை பண்ணி பேக் பார்ட்டை நீங்கள் கட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ்க்காக back part cut பண்ணி நீட்டாக வந்துச்சுன்னா அழகாக அதை வச்சு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எடுக்க போகிறோம். பானைக்கு இதை மாதிரி தான் கட் பண்ணணும். லைனிங்கை கரெக்டாக கட் பண்ணிடுங்க. ப்ளவுஸ் பிட்டை நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணணும். அப்போனா தான் வந்து அளவுகள் வந்து கரெக்டாக மாறாமல் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். அது வந்து ஒரு சிம்பிள் ஈஸி மெத்தடு, ஓகேங்களா? லைனிங்கை கரெக்டாக இன்ச்சு எந்த இன்ச்சுமே நகலாமல் நீட்டாக கட் பண்ணிடுங்க. ஆம்கோல்லாம் பாருங்கள், அந்த தையலுக்கு மேல் நான் வரைஞ்சிருக்கிறது மேலேயே எவ்வளோ நீட்டாக கட் பண்ணுறேன்னா அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக back part எடுத்தாச்சு. இவ்வளோதான். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பேக் பார்ட்டை இந்த நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் புரிஞ்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 1/4 இன்ச்சு எந்த சைடு நான் தள்ளி போட்டிருக்கேன்றதையும் நோட் பண்ணுங்க.
அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு மார்க்கிங்கில் அர்க்காத் பண்ணிருங்க. அது அப்போனா தான் நம்ம லைன் போட்டிருக்கிறது ஒரு துணியில தான் இருக்கும், பின் பக்கத்தில் இருக்காது. நெக்ஸ்ட்டு இது வந்து பட்டிக்காக நான் எடுத்திருக்கேங்க. பட்டி என்றைக்குமே வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் நான் வந்து கட் பண்ணுவேன். அது உங்கள் என்னோட வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரெண்டு பார்ட் முடிச்சாச்சு. நாளைக்கு பகுதியில் சந்திப்போம்.